அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இன்றைக்கு செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் நம்ம இன்றைக்கு அசருக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு நம்மோட எல்லோருடைய ஆசையுமே என்ன அப்படின்னா, ஒரு அமல் செய்யணும், அந்த அமல்லையே நமக்கு நிறைய நன்மைகளும் கிடைக்கணும், நம்மளோட ஆசை அப்படியே நமக்கு கபூல் ஆகணும் அப்படிங்கிறது தான். அப்படிப்பட்ட ஒரு சக்தி பெற்ற ஒரு அமலை தான் நம்ம எல்லோருமே தேடிக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கு நான் சொல்ல போகிற ஒரு அமல் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமல். நம்ம நினச்ச காரியத்தை அப்படியே நமக்கு நடத்தி தரக்கூடிய ஒரு அமல் அப்படின்னே நம்ம சொல்லலாம். எனவே இன்றைக்கு துவா கபூலாகக்கூடிய அசரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு பதிவு. இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் அதற்கான நற்கூலியையும் அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே தருவான். இந்த ஒரே ஒரு வார்த்தையை 300 முறை இன்றைக்கு அசருக்கு தஸ்பீஹ் செய்துட்டு அடுத்த நிமிடம் உங்களுடைய ஆசையை கேளுங்க. அடுத்த ஒரு மணி நேரத்தில் உங்களுடைய ஆசை அப்படியே நடக்குதா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இது அப்படிப்பட்ட சக்தி பெற்ற அமல். அது என்ன திக்ர் அப்படின்னா குன் ஃபயகூன். இந்த திக்ரை தான் நம்ம 300 முறை ஓத போகிறோம். குன் ஃபயகூன் அப்படின்னா என்ன? அப்படியே ஆகட்டும். இது திருக்குரானுடைய ஒரு வசனம். இதை ஓதுறதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா சொல்லிக்கோங்க. அடுத்தது தரூதே இப்ராஹிம் செலவாத்தை இதை ஆரம்பத்திலையும் கடைசியிலையும் நீங்கள் வெறும் 3 முறை சொல்லிக்கோங்க. இந்த திக்கரை 300 முறை ஓதுங்க. குன்ஃபயகூன் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு கேட்டுட்டு அதற்கு பிறகு இறுதியாக உங்களுடைய துவாவையும் அல்லாஹ்விடத்தில் சொல்லிடுங்க. உங்கள் ஆசைகள் நடக்காத லட்சிய கனவுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த திக்ரை சொல்லிட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள். அத்தனையுமே அந்த வல்லரபு நமக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா நம்ம புனிதமிக்க ஒரு ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். அதுவும் முஹர்ரம் மாதத்தினுடைய ஒரு ஜுமா தினம், அதுவும் ஆஷூராவை எதிர்பார்த்த வண்ணம் காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வரக்கூடிய ஒரு ஜுமாவுடைய தினம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருக்கும். இந்த நாளை நம்ம எல்லோருமே சிறந்த அமல்களை தேடி பிடிச்சு செய்யணும். அதில் இது ரொம்ப இலகுவான இன்னும் அதி சக்தி பெற்ற ஒரு அமல் அப்படின்னே சொல்லலாம். எனவே இந்த திக்கரை ஓதிட்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா கிட்ட உங்களுடைய துவாக்களை ஒப்படைங்க. கண்டிப்பாக எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. உங்களுடைய துவாக்களில் என்னையும் சேர்த்துக்கோங்க. எனவே இந்த சிறந்த ஒரு திக்கரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.